இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் சென்னை, Kanchipuram, திருவள்ளூர், வேலூர், கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. நெற்பயிரில் இலை சுருட்டு புழுவை கட்டுப்படுத்த பத்து லிட்டர் தண்ணீரில் குளோரான் ட்ரனிலிப்ரோல் பதினெட்டு புள்ளி ஐந்து சதம் எஸ்சி ஆறு மில்லி லிட்டர் கலந்து தெளிக்க வேண்டும். நெல் வயல்களில் ஒரு சதம் பிபிஎஃப்எம் தெளிக்க வேண்டும். மேலும் நைட்ரஜனை நிலைப்படுத்துவதற்கு அசோலா இட வேண்டும். தற்பொழுது நிலவி வரும் சூழ்நிலையில் நெல் நாற்றங்காலில் இலைப்பேன் தாக்கம் தென்பட்டால் ஒரு லிட்டர் தண்ணீரில் தயாமிக்தாக்சிம் இருபத்தைந்து சதவீதம் டபிள்யூஜி நூறு கிராம் அல்லது டைமீத்தோயேட் ஒன்று புள்ளி ஐந்து மில்லி லிட்டர் என்ற அளவில் தெளிக்கவும். நிலக்கடலையில் இலைப்புள்ளி நோய் தாக்க வாய்ப்புள்ளதால் விவசாயிகள் நோய் தாக்கம் அறிகுறி தென்படும் பட்சத்தில் கார்பன் டசிம் ஐநூறு கிராம் என்ற அளவில் தெளித்து கட்டுப்படுத்தலாம். வாழையில் வாடல் நோயை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு பேசிலஸ் சப்டிலஸ் மற்றும் டைகோடெர்மா விரிடி இரண்டு புள்ளி ஐந்து கிலோ இட வேண்டும். வாழையில் நுண்ணூட்ட சத்துக்களின் குறைபாட்டை நிவர்த்தி செய்ய மற்றும் பழத்தின் தரத்தை உரைத்த வாழை நட்ட மூன்று, ஐந்து மற்றும் ஏழு மாதங்களில் நுண்ணூட்ட கரைசலை இலை மீது தெளிக்கவும். கோடை காலங்களில் ஒன்று புள்ளி எட்டு மீட்டர் ஆரம் கொண்ட வட்ட பாத்திகளில் குவிவட்ட பகுதி மேல் நோக்கியவாறு நூறு தென்னை மட்டைகளை அல்லது பதினைந்து காய்ந்த தென்னை ஓலைகளை அல்லது பத்து சென்டிமீட்டர் உயரத்துக்கு தென்னை நார் கழிவு பரப்பி மண்ணின் நீர் வளத்தை பாதுகாக்கலாம். தேங்காய் மட்டைகளை குவிந்த பகுதி மேல் நோக்கிய வண்ணம் வட்ட பாத்திகளிலோ அல்லது இரு தென்னை வரிசைகளுக்கு இடைவெளிகளிலோ புதைத்து வறட்சிகளை தாங்க ஏற்பாடு செய்யலாம். கால்நடைகளுக்கு உண்ணி மற்றும் பேன் பிடிக்காமல் இருக்க மருந்து குழியில் கொடுக்க வேண்டும். நன்றாக காய வைத்த பின் கொட்டகைகளில் கட்ட வேண்டும். கால்நடைகளுக்கு தேவையான பசுந்தீவனத்தை வருகின்ற கோடை காலத்தில் பயன்படுத்த ஊறுகாய் புல்லாக மாற்றி சேமித்து வைக்க வேண்டும். மேய்ச்சலுக்கு விடப்படும் ஆடுகளில் தாடை வீக்கம் மற்றும் வெளிரிய கண் இருப்பின் தவறாமல் ஒட்டுண்ணியல் மருந்து அளிக்க வேண்டும். விளம்பர இடைவேளைக்கு